சரி, இதுக்கு ஒரு ஓமை சொல்றாரு. மருள் நிலை நீங்க துணை புரியும் அருள் நிலை. தலைப்பு என்ன சொல்றாங்க? மருள் நிலை நீங்க துணை புரியும் அருள் நிலை. அருமையான பாட்டு. இருள் நனி இரவிதான் வந்து இரித்தலும் இரவில் என்னும் பொருள்நிலை கண்டு மாந்தர் பொருந்திடுமாறு போல மருள்நிலை எங்கும் நீங்க மகிழ்ந்து உயிர் தன்னுள் மண்ணும் அருளையும் ஒளிய ஞாலத்து அறிந்தவாறு அறியும் அன்றே. இது ஓம் மட்டும் மட்டும் சொல்றாரு. ஓம பாருங்க. இருள் நனி இரவிதான் வந்து இரித்தலும் இரவில் என்னும் பொருள்நிலை கண்டு மாந்தர் பொருந்திடுமாறு போல. இது ஓமை. இப்போ நனி இருள், நனி இருள், நனின்னு என்னதுங்க? மிகுதி. நல்லா கும்மிருட்டு, 12 மணி, ஒண்ணுமே தெரியல, ஒண்ணுமே தெரியல. இவன் என்ன செய்யறான்? வீட்டுக்குள்ள தடவி தடவி பாக்குறான். இங்கதானே வச்சேன் எங்கேயோ, எத ஏதோ ஒரு பொருளை, சிவபிரகாசம் புத்தகத்தை இங்கதானே வச்சேன் அப்படின்னு எத்தனை மணிக்கு தேடுறான்? ராத்திரி 12 மணிக்கு. இருட்டு வேற, லைட்டும் போடல, கரண்ட் இல்ல. என்ன செய்யறான்? தேடி தேடி பாக்குறான். புத்தகம் எங்க இருக்குதுன்னே தெரியல. இருள் நனி இரவிதான் வந்து இரித்தலும் பொருள் நிலை கண்டு மாந்தர் பொருந்திடுமாறு போல. அந்த இரவு நேரம் பூரா தேடுனான், பொருளே கிடைக்கல. அப்புறம் என்னாச்சு? மணி ஒரு 5 மணி ஆச்சு, 6 மணி ஆச்சு, சூரியன் வந்தாச்சு. சூரியன் வந்தாச்சு. இப்ப என்ன இருக்கு? அங்கதான் டேபிள் மேல அந்த புத்தகம், சிவபிரகாசம் புத்தகம் இருக்குது. உடனே என்ன சொல்றான்? கண்டுபிடிச்சிட்டேன் புத்தகத்தை, நான் கண்டுபிடிச்சிட்டேன் அப்படின்னா. ஏன் நீ கண்டுபிடிச்சின்னா ராத்திரி யார் யாருக்கு தொலாவுனா? ராத்திரி நீதானே தொலாவின, ஏன் உனக்கு தெரியல? ஏன் தெரியல? இருட்டுல இருந்த, இருட்டுல இருந்த சூரியன் உனக்கு காட்டல, அதனால நீ என்ன செஞ்சிட்ட? பார்க்கல. இப்ப நீ பார்த்த உடனே நீ என்ன செஞ்சிருக்கணும்? சூரியன் காட்ட நான் கண்டேன் சொல்லணுமா இல்லையா? எவனாச்சும் சொல்றானா? எவனாச்சும் இல்ல. அப்படி சொன்னா நம்மளை எப்படி பார்ப்பான்? நல்லாதாயா இருந்தான், காலையில போகும் போத இவன் நல்லாதான் போனான், ஏதோ சித்தாந்த வகுப்புக்கு போயிட்டு வந்தான், பேச்சே ஒரு தினுசா இருக்கியா அப்படிமா. நான் என்னது? இறைவன் காட்ட நான் கண்டு கொண்டிருக்கிறேன் சொன்னையாயா, இறைவன் சொல்ல நான் சொல்லி கொண்டிருக்கிறேன் அப்படின்னு பேசுனா என்ன ஆகும்? ஓ போச்சியா வம்பு, அப்படின்னு நினைச்சுக்குவானா இல்லையா? ஏன்னா உலகம் அப்படிதான் இருக்கு. ஆனா அதான் உண்மை, அதுதான் உண்மை. ஆனா நம்மளால அப்படி பேச முடியுதா? யாராவது பேசுறாங்களா? அப்படி உலகத்துல ஒருத்தரும் இல்ல, உலகத்துல அப்படி ஒருத்தரும் இல்ல. அதான் இங்க சொல்றாரு, இருள் நனி இரவிதான் வந்து இருத்தலும் பொருநிலை கண்டு மாந்தர் பொருந்திடுமாறு போல. பொருந்துகிறான். எப்படி? நானே கண்டேன், நானே எடுத்தேன், நானே பேசினேன் அப்படின்னு இவன் என்ன செய்யறான்? தானே செய்ததாக நினைத்து கொண்டிருக்கிறான். அது போல அறிவு விளங்காம இருக்கிற ஆன்மாவுக்கு அறிவை விளக்கி சிவம் இது, உலகம் இது, விட வேண்டியது எது, பெற வேண்டியது எது, விடுகிறதுக்கு இதை செய்ய, பெறுவதற்கு இதை செய்ய அப்படின்னு என்ன செய்யறான் பெருமான்? ஒவ்வொரு உபகாரமாக கொடுத்து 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 ஆன்மாவை என்ன செய்யறான்? ஈடேற்றம் செஞ்சா இவன் என்ன செய்யறான்? நானே பார்த்துட்டேன், நானே பார்த்துட்டேன். சிவம்லாம் நம்மெல்லாம் அப்படிங்க, நம்மெல்லாம் அப்படிங்க, நாங்கெல்லாம் கூப்பிட்டா பெருமான் அப்படி வந்து நிப்பாரு, நாங்க கூப்பிட்டா பெருமான் வந்து அப்படி நிப்பாரு. யான் செய்யும் துரிசுகளுக்கு உடனாகி அப்படின்னு சுந்தரர் சொன்ன மாதிரி நமக்கும் பெருமான் என்ன செய்யறான்? வந்து நிக்கிறான் அப்படின்னு நினைச்சுக்கிறோமா இல்லையா? அது என்னது? ஆன்மா அப்படிதான் நினைக்கும். ஆன்மா நினைக்கும். ஏன்னா இரவுல காணாத பொருளை சூரியன் காட்ட கண்ட நிலையில சூரியன் காட்ட கண்டேன் சொல்வதற்கு உலகத்துல ஒருத்தரும் இல்ல. அது போல இறைவன் காட்ட, இறைவன் அறிவை பக்குவப்படுத்த அறிகிற ஆன்மா ஒருபோதும் இறைவனால் நான் கண்டேன், இறைவனால் நான் அணிந்தேன், இறைவனால் நான் அனுபவித்துக் கொண்டிருக்கிறேன்னு சொல்றவங்க ஒருத்தரும் இல்லை, ஒருத்தரும் இல்ல. அதாங்க சொல்றாரு என்னங்க, மறுநிலை எங்கும் நீங்க. மறுநிலை என்பது என்னதுங்க? மருள்னா என்னது? மயக்கம். மயக்கம்னா என்னது? மயக்கம். அனித்தத்தை நித்தமாகவும் நித்தத்தை அனித்தமாகவும். வேண்டியதெல்லாம் வேண்டாததா தெரியும், வேண்டாததெல்லாம் வேண்டியதா தெரியும். அதுக்குதான் மருள் நிலைன்னு பேரு. இப்படிதான் எப்படி இருக்கு எல்லா ஆன்மாவும் அப்படிதான் இருக்கு. யாரும் விதி விலக்கு இல்ல. மருள்ல தான் இருக்கிறோம் நாம. நம்ம இப்ப எப்ப இருக்கிறோம்? மருள தான் இருக்கிறோம். நம்ம என்ன செய்யறான் பெருமான்? அனுபவத்தை கொடுத்து திருத்தி அப்ப என்ன செய்யறான்? தெருளுக்கு கொண்டு வருகிறான். தெருள் என்பது தெளிந்த நிலை. அது என்னது? இதற்கு நேர்மறையானது. என்னது? வேண்டியது வேண்டியதா தெரியும், வேண்டாதது வேண்டாததா தெரியும். இப்ப நமக்கு வேண்டாததெல்லாம் வேண்டியதாகும், வேண்டியது வேண்டாதான் தெரியுதா இல்லையா? இந்த நிலை மாறுனா அதுக்கு என்ன பேரு? தெருள்னு பேரு. அதுக்கு என்ன பேர்? தெளிந்த நிலை. தெளிந்த நிலை. மருள்நிலை எங்கும் நீங்க, மருள்நிலை எங்கும் நீங்க, மருள் நீங்க, மயக்கம் தெளிய என்ன ஆகும்? மகிழ்ந்து. அப்போ இந்த ஆன்மாவுக்கு ஒரு அனுபவம் நிகழும். பெருமான அனுபவிக்க அனுபவிக்க ஆன்மாவுக்கு என்ன நினையும்? ஒரு அனுபவம் நிகழும். மகிழ்ந்து உயிர் தன்னுள் மண்ணும் அருளையும் ஒளிய.
அப்படி அந்த வியாபக அறிவு ஆன்மாவுக்கு வந்த நிலையில இதுகாரும் பெருமான் எங்க இருந்தான்? உயிருக்கு உயிராக, உயிருக்கு உயிராக, உயிரினுள்ளே நிலை பெற்றிருக்கிற சிவம், உயிரில நிலை பெற்றிருக்கிற சிவத்தை ஞாலத்து அறிந்தவாறு அறியுமன்றே. உலகத்துல எப்படி நான் அறிந்தேன் நான் அறிந்தேன்னு சொல்றானோ அது போல சிவம் வெளிப்பட்ட நிலையில வேணா சொல்லிட்டு இருப்பான். நான் தான் சிவத்தை பார்த்தேன், நான் முயற்சி செஞ்சேன், நான் கண்டேன், நான் பெற்றேன்னு இவன் சொல்லிக்கிட்டு இருப்பான். அப்படி சொல்லிக்கிட்டு இருப்பான். அப்படி சொன்னா அதுக்கு அந்த ஞானத்துக்கு என்ன பேரு? அதுக்கு என்ன பேரு? பசு ஞானம்னு பேரு. அந்த ஞானத்துக்கு என்ன பேரு? பசு ஞானம். பாச ஞானம், பசு ஞானம், பதிஞானம். பதிஞானம்னா என்னது? இறைவனது ஞானம். சரி, நமக்கு அது உண்டா இல்லையா? நமக்கு உண்டா இல்லையா? பதிஞானம் நமக்கு உண்டா இல்லையா? கேள்வி கேட்கும் போதே தகராறாவே கேட்கறீங்க, சந்தேகத்தை கலப்புற மாதிரியே கேள்வி கேட்கறீங்க. உண்டா? சரி, அப்ப பசுஞானம், பசுஞானம் நமக்கு உண்டா இல்லையா? சரி, பாச ஞானம். சரி, என்ன வேறுபாடு? பாச ஞானம்னா என்னது? கருவிகளால் அறிகிற ஞானத்துக்கு பாச ஞானம்னு பேரு. கருவிகளால் அறிந்தா பாச ஞானம். பசு ஞானம்னா இறைவனது ஞானத்தை தனது ஞானமாக அறிகிற மயக்க உணர்வு. மயக்க உணர்வு. பதிஞானம்னா இறைவனது ஞானம்ங்கிறது சரி, ஆனா அதை ரொம்ப கவனமா பொருள் செய்யணும். அது அவனோட ஞானமா நம்ம ஞானமா? நம்ம அறிவை விளக்குகிற திருவருள். நம்ம அறிவை விளக்குகிற திருவருளுக்கு தான் பதிஞானம்னு பேரு. விளக்குகிற இடத்துல இது இறைவனது திருவருளே அப்படின்னு நிக்கணும். இந்த விளக்கம் என்னால் ஆனதுன்னு நினைக்க கூடாது. அறிவு பதிஞானம் என்பது என்ன? நம்ம அறிவு விளங்குறதுக்கு தான் பதிஞானம்னு பேரு. இது இறைவனது ஞானம் என்ன செய்யுது? நம்ம அறிவை விளக்குது. நம்ம அறிவை விளக்குது. இப்ப அறிவுல என்ன இருக்கிற குற்றம் எல்லாம் நீங்கிருச்சு. இப்ப நம்ம அறிவு என்ன ஞானத்துல இருக்குதுன்னு அர்த்தம்? பதிஞானத்துல இருக்குன்னா அப்ப அவன் ஞானத்தை நமக்கு கொடுத்துட்டானா?
நம்ம அறிவு பதிஞானங்கிறது நம்ம அறிவு தான். ஆனா அந்த பதிஞானம் என்பது என்னதுங்க? பாச சம்பந்தம் இல்லாத ஆன்மாவின் ஞானத்துக்கு பதிஞானம்னு பேரு. ஏன்னா பதியினது ஞானம் நம் அறிவுல எப்படி இருக்கு? விளங்கி நிக்குது, விளங்கி நிக்குது. இதுக்கு உதாரணம் அழகா சொல்லுவாங்க. என்னது? நெருப்புல இருக்கிற இரும்பு, நெருப்புல இருக்கிற இரும்பு. இப்போ நெருப்புல இருக்கிற இரும்பு என்ன ஆயிரும்? நெருப்பாவே இருக்கும், நெருப்பாவே இருக்கும். ஆனா நெருப்பு வேற, இரும்பு வேற. புரியுதா இல்லையா? அப்போ இந்த இரும்புக்கு என்ன ஆயிடுச்சு? இப்போ நெருப்பின் தன்மை இரும்புல விளங்கி நிற்கிறது, விளங்கி நிற்கிறது. புரியுதா இல்லைங்களா? அப்போ சுடுதுன்னு வச்சுங்க, சுட்டது நெருப்பா இரும்பா? நெருப்பு தான் சுட்டுச்சு, நெருப்பு தான் சுட்டுச்சு. ஆனா எங்கிருந்து சுட்டுச்சு? இரும்பை இடமாக கொண்டு சுட்டுச்சு. இரும்பை இடமாக கொண்டு நெருப்பு சுட்டது. அதுபோல பதியினது ஞானம் என்பது இங்க பசுவினுடைய ஞானத்துல, ஆன்மாவின் ஞானத்துல விளங்கி தோன்றும், விளங்கி தோன்றும், விளங்கி தோன்றும். எப்படி நெருப்புல வச்ச இரும்புல என்ன இருக்கும்? அதுல இருக்கிற துரும்பு அதெல்லாம் என்ன ஆயிடும்? எல்லாம் தானா போயிடும். துரு பிடிச்சி இரும்பு கொண்டு போய் வச்சீங்கன்னா கூட என்ன ஆகும்? துருவெல்லாம் போயிடும். அது மாதிரி நம்ம அறிவு இருக்கிற ஆணவங்கிற மலம் சிவத்தை சாருகிற போது நீங்கிரும். அப்போ இதுல என்ன இருக்கும்? அந்த சிவ சார்பு விளங்கி தோன்றும். அப்ப அந்த இடத்துல ரெண்டு பொருள் இருக்கு. அந்த இரும்பு எதுக்குள்ள இருக்கு? நெருப்புக்குள்ள இருக்கு. ஆனா அங்க ரெண்டு பொருள் என்ன இருக்கு? இரும்பு இருக்கிறது, நெருப்பும் இருக்கிறது. ஆனா இரும்பு தன் தன்மையை இழந்து, தன் தன்மையை இழந்து நெருப்பின் தன்மையை பெற்று நிற்கிறது. பொருள் ரெண்டு, தன்மை இப்ப என்னவா இருக்கு? ஒன்னா நிக்குது. அது மாதிரி ஆன்மாவுக்கு அறிவு தனி, சிவத்தின் அறிவு தனி. ஆனா பாச சம்பந்தம் விட்டு நீங்குகிற போது, பாச சம்பந்தம் விட்டு நீங்குகிற போது ஆன்மாவின் அறிவில சிவத்தினுடைய ஞானம் விளங்கி தோன்றும். அதுக்கு பேரு தான் பதிஞானம்னு பேரு. பதியினது ஞானம்னு சொன்னா அவனோட அறிவுன்னு சொல்லக்கூடாது.
ரெண்டுக்கு வேறுபாடு புரியுதா? புரியுதா இல்லையாம்மா? அவனது ஞானம் தான், ஆனா அங்க இருக்கிறதுனால அது சிவஞானம் இல்ல. அது எங்க இருந்து? நம்ம அறிவுல விளங்கணும். நம்ம அறிவுல விளங்குகிற போதுதான் அதுக்கு என்ன பேரு? பதிஞானம்னு பேரு. அப்ப எல்லா இடத்துலயும் ஒரே அறிவு தான், ஆன்மாவின் அறிவு தான். புரியுதுங்களா? ஆன்மாவின் அறிவு கருவியை பார்த்துட்டு இருந்தா அதுக்கு பாச ஞானம்னு பேரு. பதியை பார்த்ததுன்னா பதிஞானம்னு பேரு. பதியை பார்த்துக்கிட்டே இது என்னுடைய ஞானம்னு சொல்லிச்சுன்னா பசு ஞானம்னு பேரு.
ஒண்ணு இதை பார்க்கும், இல்லைன்னா இதை பார்க்கும். ஒண்ணு உலகத்தை பார்க்கும், இல்லைன்னா சிவத்தை பார்க்கும். பார்த்தது எது? ஆன்மாவின் அறிவு, ஆன்மாவினுடைய அறிவு. உலகத்தை பார்த்தா இதற்கு பாச ஞானம்னு பேரு. ஏன்னா உலகத்தை பார்க்குதுன்னு சொன்னாவே எப்படி பார்க்கும்? கருவி வழியா தான் பார்க்கும். அதான் இவ்வளவு நேரம் சொல்லிட்டு இருந்தோம். கருவி இல்லாம உலகத்தை இது பார்க்காது. கருவி இல்லாம உலகத்தை பார்க்காது. அப்ப உலகத்தை பார்த்ததுனாவே எது வழியா பார்க்கும்? கருவி வழியா பார்க்கும். கருவி வழியா பார்த்துச்சுனாவே இந்த அறிவுக்கு என்ன பேரு? பாச ஞானம்னு பேரு. இப்ப ஞானம் இந்த இடத்துல ஞானம் எதனுடைய ஞானம்? ஆன்மாவின் ஞானம் தான். பாச ஞானம், பசு ஞானம், பதிஞானம்னு சொன்னா எல்லா ஞானத்திலும் இருக்கிறது என்னது? ஆன்மாவினுடைய அறிவு தான். ஆன்மாவினுடைய அறிவு தான். ஆனா அது எதை பார்த்துக்கிட்டு இருக்கு? எப்படி பார்க்குது? உலகத்தை பார்க்கிற போது கருவி வழியா பார்க்கும். கருவி வழியா பார்க்கறதுனால இந்த ஆன்மாவின் ஞானத்துக்கு பசு ஞானம்னு பேரு. சாரி, பாச ஞானம்னு பேரு. இதே ஆன்மாவின் அறிவு சிவத்தை பார்க்கிற போது பதிஞானம்னு பேரு. ஏன்னா அதை பார்க்கிற போது எப்படி நிற்கும்? பதியாவே நிற்கும், பதிஞானமாவே நிற்கும். அப்படி பதிஞானம் இதனுடைய ஆன்மாவின் அறிவுல சிவத்தின் அறிவு விளங்கி தோன்றுவதனால ஆன்மாவின் ஞானத்திற்கு பதிஞானம் என்று பெயர். சரிங்களா? அடுத்தது இதை பார்க்கிற போதே நான் பார்த்தேன்னு சொல்லிடுச்சுன்னா பசு ஞானம் வந்துடும். புரியுதா இல்லைங்களா? அப்ப அறிவு மூணு இடத்துலயும் என்னது? ஒரே அறிவு தான். அது நிக்கிற நிலை தான் இந்த மூணு நிலை. மூணு நிலை. சரி.